வழங்குவதற்கு நாங்கள் தயாராகி கொண்டிருக்கோம் அதுக்கிடையில இந்த தொலைபேசி சின்னத்துல கொஞ்சம் பேர் போய் குந்திக்கிட்டு தலைவர் ஆசீர்வாதடான்னு நாங்க போயிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்களா இந்த இந்த ஒரு இந்த லூசு இது இந்த கட்சியில இருந்தது அது லூஸ் இந்த அந்த நேரமே மன்சூருக்கு தெரியும் தலைவர் எல்லாம் சுமாட இவன் சாவியை போட்டுக்கிட்டு கத்தி தெரியிறான் முஸ்லிம் காங்கிரஸ் மாணவர் அமைப்பில் இருந்துகிட்டு நாம இதெல்லாம் செய்யறோம் அதெல்லாம் செய்யறோம்னு சொல்லி தெரியறான் அவனை கொஞ்சம் தூக்கி பிடிச்சா அது இன்றைக்கு படுத்திருக்கிற பாடு கடும் பாடு எனவே இந்த கூட்டத்துக்கு பின்னால முஸ்லிம் காங்கிரஸ் ஆதரவாளர்கள் இந்த பேத்தனமான கதையில கேட்டு தொலைபேசி சின்னத்துக்கு நாம ஓட்டு போட சொல்லுவோமா அதிசத்து போன கேஸ் இனி தொலைபேசி சின்னம் அவங்களுடைய இருக்கிற உறவு இதெல்லாம் எங்களை பொறுத்த மட்டும் இல்லை இதுக்கு புரவிவார தேர்தல்களை நாங்கள் அதை பத்தி சீரியஸா யோசிக்கிறத பத்தி நிறைய யோசிக்கணும் கண்டி மாவட்டத்தில் நான் பல இடங்களிலே தனித்து கேட்கிற தீர்மானத்தை எடுத்திருக்கிறேன் ஒரு சில இடங்களில் இனி அந்தந்த வேட்பாளர்களுடைய விருப்பம் அங்க இருக்கிற அமைப்பாளர்களும் வந்து மண்டாடி கேட்டதால எங்களுடைய வேட்பாளர் ஒருத்தர் ரெண்டு பேரை போட்டிருக்கிறோம் மூன்று இடங்களில் மாத்திரம் தான் கேட்கிறோம் நாங்கள் ஏனைய பதினோரு இடங்களில் தனித்து கட்சியை ஒத்துமைப்படுத்துற நேரம் சில நேரம் எங்களுக்கு எங்கட சிணைய கட்சியில கொஞ்சம் சீன்ற வேலையும் நடக்குது இப்ப அது முக்கியமான பிரச்சனை அதை இப்போ கலைக்கணும் நான் இப்ப எல்லாம் மீடியால போற அதுதான் சம்மாந்துரை ஒரு தேர்தல் கூட்டத்தில் நான் முந்த நாள் நடந்த தேர்தல் கூட்டத்திலே பேசுவதற்கு தயாராகி இருக்கின்ற போது சம்மாந்துறையில போட்டியிடுற ஒரு வட்டாரத்தின் வேட்பாளர் வந்து என்கிட்ட ஒரு முறப்பாடு செஞ்சாரு சார் இந்த குறிப்பிட்ட ஆள் ஒரு ஆள் எங்கட கட்சியில நமினேஷன் கேட்டு வந்தவருக்கு நாங்க எல்லாருக்கும் நியமன பத்திரம் குறுக்க இல்லாத அங்க அங்குள்ள பிரச்சனைடா இங்கதான் நாங்க ஆள் ஆழ்த்திடுறது அங்க எங்களை வெரைட்டி வெரைட்டி ஆக்கள் வராங்க பிரச்சனை அப்ப அங்க நாங்க அந்த தேர்தலில் நியமன பத்திரத்தில் இடம் கொடுக்காத ஒருவர் போய் ஐக்கிய மக்கள் சக்தியில நாங்க நிராகரிக்கிறார்கள் ஐக்கிய மக்கள் சக்தியை எடுத்து போட்டுக் கொடுவாங்க அவங்களுக்கு ஆக்கள் இல்லை முஸ்லிம் காங்கிரஸ் பலமான கட்சி ஆட்சியை கைப்பற்றது கட்சி அந்த கட்சியில் இருந்து கொண்டு அவர் பிரச்சாரம் என்னென்னா தலைவர் அங்கீகாரத்தோடு தான் நான் ஐக்கிய மக்கள் சக்தியில கேட்கிறேன் இது நம்ம கட்சிக்காக கேட்கிறவனுக்கு பெரிய சவாலா இருக்கு அப்ப அதுக்கு விளக்கம் கொடுக்கணும் நான் அந்த விஷயம் சம்பந்தமாக நான் மேடையில் பேசுகின்ற போது ஐக்கிய மக்கள் சக்தி எங்களுக்கும் தொடர்பு கிடையாது இனி அவங்க தொடர்பு எங்களுக்கு தேவையில்லை பொருத்த மட்டும் எங்களுக்கு ஐக்கிய மக்கள் சக்திக்கும் நாங்க என்னடா போன தேர்தலையும் ஐக்கிய மக்கள் சக்தியில் பாராளுமன்ற தேர்தலில் கேட்க வேண்டும் என்று எங்களுக்கு தர வேண்டிய மூன்று என்ன பத்து பேர் கேட்கிற பட்டியல முஸ்லிம் கோங்கு பலம் பலவீனத்து தெரிஞ்சுதான் எங்களுக்கு மூன்று ஆசனங்கள் பழமையா ஐக்கிய மக்கள் சக்தி விட்டதுனால நன்மை இப்பதான் எங்களுக்கு விட இப்ப கட்சி தனியே கேட்டா தான் ஆசனத்தை எடுக்கலாம் அது தேசிய பட்டியலும் எங்களுக்கு வாய்த்ததும் அதனால தான் எனவே அந்த நன்மையை செஞ்ச ஐக்கிய மக்கள் சக்திக்கும் எங்களுக்கும் அந்த அம்பாறை மாவட்டத்து நல்ல சம்பந்தமான ஒரு முரண்பாடு இருக்கிறது அங்க நாங்க ஐக்கிய மக்கள் சக்தியை வளர முடியலை அது அங்க அவங்கள விமர்சிச்சுதான் பேசுவோம் அது போக எங்கட நிராகரிக்கப்பட்ட பிற்பாட நல்ல குந்திட்டு தலைவர் அங்கீகாரத்தோட நான் இங்க இருக்கிறேன்னு சொன்னா அது எங்கட வாக்கு வங்கியை பாதிக்குமே என்னதுக்கா நான் ஐக்கிய மக்கள் சக்தியில் தாருமாறாக விமர்சித்து போட்டேன் இப்ப அது கொஞ்சம் இப்போ பெரிய வைரலான விஷயமா போகுது இப்ப இந்த தேசிய மக்கள் சக்திக்கு அது ஒரு பெரிய வாய்க்கு அவள் கிடைக்க எனவே ஐக்கிய மக்கள் சக்திக்காரர்கள் பெரிசாக முஸ்லிம் காங்கிரஸ் தலைமையோடு முரண்பட வேண்டிய அவசியம் இல்லை இது அங்கு இருந்த அரசியல் நிலவரத்துக்கு ஏற்ப பேச வேண்டிய நிர்பந்தத்தில் சொல்லப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் சில முரண்பாடு ஏற்பட்டது